ஸோ வணக்கம், நான் உங்கள் Rg RANJITH. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா 29/8/2025 கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாடுங்க எப்படி வந்திருக்கு, வியாபாரம் எப்படி போகுதுன்ட்டு இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலே பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இங்கே பாருங்கள், சரியான ஹைட்டுங்க மாடு, நாட்டு மாடு. ஸோ உடம்பெல்லாம் சரியான உடம்புங்க. ஜவ்வாதி மலை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா பெரிய சைஸ் மாடுங்க, ஏறு மாடுங்க, ஒரு ஜோடி. ஸோ 1,75,000 சொல்லியிருக்காங்க. கொடுமாமல்லி சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா ஏறு காளைகள், நல்லா பெரிய சைஸ் மாடுங்க. ஸோ அண்ணா பார்த்தீங்கன்னா வியாபாரி, நல்லா அருமையான மாடுங்க. கொஞ்சம் ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லலாம்.
95 85 32 63 33.
95 85 32 63 33. ஸோ அண்ணா வியாபாரி தான். ஸோ கான்டாக்ட் பண்ணலாம். இது மாதிரி ஏறு மாடுங்க, நல்லா பெரிய சைஸ் ஏறு மாடுங்க வேணும்னா. ஸோ நல்லா சவள கலர்லுங்க, அருமையான மாடு, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ அழகாக செங்கிலியெல்லாம் போட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா எந்த ஊர் மாடு இது?
ஆ, சிறுலூர்.
எந்த ஊர் மாடு? சில்லு ரோடு.
சுள்ளூர்.
ஓகேங்க, ஓகே. பல்லு என்ன இது?
6 கடை போடுது.
கடை போட்டு. ஸோ கடை போட்டு இருக்குங்க. ஏறு மாடு தானா?
ஆ, வண்டி மாடு.
வண்டி மாடு. சில வண்டி மாடுங்க, நல்லா சரியான சைஸு மாடு, நாட்டு மாடுங்க, வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் மாடு. எவ்வளோ சொல்லிக்குது நைனா ஜோடி?
1.75.
1.75. ஸோ 1,75,000 சொல்லியிருக்காங்க. நல்லா சரியான மாடுங்க, வண்டி மாடு, வேறு லெவலில் இருக்குது பாருங்கள்.
மாதிமங்கலம் பக்கத்தில் சுள்ளூர்.
சுருளூர், காரிமங்கலம், மாதிமங்கலமா?
மாதிமங்கலம் பக்கத்தில், மாதிமங்கலம் பக்கத்தில்
ஓகே ஓகேண்ணா.
கலசபாக்கம்.
இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா மேற்குத்தி மாடுங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான மாடு. அண்ணா இது எந்த ஊர்ண்ணா மாடு?
85 சொல்கிறேன். நான் மேலே பையன் மாறினா மேலே பிஞ்சு.
புரியும், இது எந்த ஊர்? மேலே பிஞ்சு. ஓகே. பல்லுண்ணா?
பல்லு 2 4 ஏர் மாடு.
ரெண்டு. ஏறு மாடா வண்டி மாடாண்ணா? ஏறு மாடுங்க. ஓகே, 85,000. ஓகே, ஃபோன் நம்பர் ஏதான்னு சொல்கிறீங்களா? ஃபோன் நம்பர் இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா இது 85,000 சொல்லியிருக்காங்க. ஸோ ஏறு மாடு.
இதெல்லாம் மேற்குத்தி கண்ணுங்க. பல்லுன்னு என்ன இது?
பல்லு 2 4.
2 4. ஸோ 2 பல்லு ஒன்று, 4 பல்லு ஒன்றுங்க. ஸோ மயில கலரில் நல்லா பெரிய சைஸ் மாடுங்க. ஸோ வண்டி மாடு நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ பல்லெல்லாம் சரி பல்லு ஆன மாடுங்க. இது எந்த ஊர்ண்ணா? ஆனால் இது எந்த ஊர்ண்ணா? இது எந்த ஊர் மாடு?
சங்கம்.
சங்கம். பல்லுண்ணா இது?
பல்லு கடை போட்ட
கடை போட்டது. ஸோ பார்த்தீங்கன்னா சங்கம் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. கடை போட்டுருக்கு மாடு. நல்லா இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ சொல்லுதுண்ணா இது? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
1.70 சொல்லு.
1.70. ஸோ இது 1,70,000ங்க. இதுவும் இதில் கொம்பு பாருங்கள் எவ்வளோ சைஸில் இருக்குது பாருங்கள் மாடுங்க. சரியான சைஸ் மாடுங்க. இதுவும் வண்டி மாடு. ஆனால் எந்த ஊர்ண்ணா மாடு இது? ஆனால் எந்த ஊர்னு சொல்ல அப்படியே.
பேசியா?
எந்த ஊர்ண்ணா?
ஊத்தங்கரை மௌனூர்பட்டி.
மௌனூர்பட்டி. ஓகே. பல்லுண்ணா?
பல்லு சரியாக்குது.
பல்லு சரியாக இருக்குது. இது வண்டி மாடா ஏர் மாடாண்ணா?
வண்டி மாடு.
வண்டி மாடு. எவ்வளோ சொல்லியிருக்காங்க?
1.30.
1.30. ஸோ 1,30,000 சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கள் ஊத்தங்கரை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. கொம்பு பாருங்கள், சரியான கொம்புங்க. சில நாட்டு மாடு ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க சரியான நைட்டில். ஸோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு கொண்டு வந்திருக்காங்க. எத்தனை கொண்டு வந்துக்கிறீங்க நீங்கள்?
அண்ணா 6 மாடு.
எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க? 6 மாடு. ஓகே. எவ்வளோ சொல்லுது ஒரு மாடு?
35.
35. பல்லெல்லாம் எப்படி?
ஆ பல்லு சரியாக இருக்குது.
பல்லு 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 சரியாக இருக்கு. ஓகே. ஸோ பல்லெல்லாம் சரி பல்லுங்க. அருமையாக இருக்குது பாருங்கள் மாடு. ஸோ இங்கே பாருங்கள் 2 கூலிங்க பார்த்தீங்கன்னா காரி கலருங்க. நல்லா அருமையான காளைங்க. சூப்பராக இருக்குங்க. ரெண்டுமே காரி கலரில் இருக்க பாருங்கள். அண்ணா எந்த ஊர்ண்ணா மாடு இது? எந்த ஊர் மாடு?
கல்லாவி.
கல்லாவி. ஓகே. பல்லுண்ணா இது?
பல்லு நல்ல பல்லு.
4 4 பல்லு. எவ்வளோ சொல்லியிருந்தா ஜோடி?
77 சொன்னேன்.
77. ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா 77,000 சொல்லியிருக்காங்க. ஸோ 2 4 பல்லு மாடு சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டுமே கூலி மாடுங்க. நல்லா காரி கலரில் அருமையாக இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கறவை மாடுங்க. ஸோ கறவை மாடு நாட்டு மாடுங்க ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஸோ எல்லாமே பொள்ளாச்சி சைடு போகுதுங்க இதுங்கெல்லாம். ஸோ எக்கச்சக்கமான மாடுங்க பார்த்தீங்கன்னா காலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு வாங்கி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாகவே எப்படியும் ஒரு 50 மாடுக்கு மேலே இருக்குங்க.
ஸோ நிறைய மாடுங்க பார்த்தீங்கன்னா படுத்துன்னு இருக்குங்க. ஸோ காளை மாடு, அதுலேயே பொட்டை மாடுங்க, நாட்டு மாடு. இல்லை இங்கே ஒரு ஜோடி கண்ணுங்க பாருங்கள், நாட்டு கண்ணுங்க, காளை கண்ணுங்க. ஸோ நல்லா பெரிய சைஸ் மாடுங்க. ஸோ நாட்டு மாடுங்க, எல்லாமே ஏறு மாடு பாருங்கள். சரியான கலரு, உடம்பு கூட சரியான உடம்புங்க. ஸோ ஒயிட்டு பொட்டையில் அப்படியே சவள கலரில் ஒன்று இருக்குது பாருங்கள். சில இதெல்லாம் வியாபாரம் முடிச்சிட்டாங்க. ஸோ மெரலிங்க. இந்த வாரம் நல்லா பெரிய பெரிய சைஸில் மாடுங்கள்லாம் வந்திருக்குங்க. சில இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா காங்கயம் மாடுங்க. ஸோ காளை மாடுங்க. இதெல்லாம் வியாபாரம் முடிஞ்சு கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பல்லு ரெண்டு பல்லு இருக்குங்க. அருமையாக இருக்குது பாருங்கள், ரெண்டு பல்லு தான். எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா மயில கலரு. எல்லாம் வியாபாரம் முடிஞ்சு கட்டி வச்சுருக்காங்க காலையிலேயே. ஸோ இங்கே ஒரு ஜோடி பாருங்கள், நல்லா செவலை கலரில் பார்த்தீங்கன்னா ஏறு கண்ணுங்க வாங்கியிருக்காருங்க. பல்லு இது நாலு நாலு பல்லு. ஸோ நாலு நாலு பல்லு. ஸோ அருமையாக இருக்குங்க. ஏறுக்காரன் வாங்குது, ஏறுக்குதான். ஓகே. எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்கிக்கிறீங்க?
75,000 சொன்னார்.
ஆ,
70,000.
70,000. ஓகே. ஸோ 75 சொல்லி 70,000த்துக்கு வாங்கியிருக்காங்க. இல்லை ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா பொட்டை கிடாரிங்க, நாட்டு மாடு. ஸோ அருமையான ஜோடி. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா 29,000 சொல்லியிருக்காங்க. அதே பள்ளியா?
பல்லு 4 4.
நாலு நாலு. ஓகே. ஸோ நாலு நாலு பல்லுங்க. ஸோ நாலு நாலு பல்லு கிடாரி. ஸோ ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா 29,000ங்க.
ஸோ சிங்கிளாக பார்த்தீங்கன்னா ஒரு காளை மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா மயில கலரில். பல்லுஜி பல்லு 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 சரி.
பல்லு சரியா போச்சு.
எவ்வளோ சொல்லியிருக்கு?
47 சொன்னேன்.
47. ஸோ 47,000 சொல்லியிருக்காங்க. நல்லா தரமான மாடுங்க, அருமையான மாடு. ஸோ காளை மாடு. நல்லா வியாபாரம் பேசினே இருக்காரு பாருங்க நம்ம அண்ணா. ஸோ 37,000 சொல்லியிருக்காங்க மாடு.
சரி, வாயிலே தான் சொல்லு.
சில நாட்டு மாடுங்க. ஸோ கண்ணு பொட்டை கண்ணு. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள் நாட்டு மாடு. ஸோ 4 லிட்டர் பால் சொல்லியிருக்காரு.
38,000 சொல்றாருயா. 38,000 சொல்றாரு.
கேளுங்க நீ வேலை. நான் கேட்டேன், கையை பிடிச்சி கேட்டாங்க, அவர் தெரியுன்றாரு.
28,000 கொடுத்துட்றேன்.
அவர் தெரியாது, கையாலும் தெரியாது.
28,000, அதான் 28,000 கொடுத்துட்றேன். இது மட்டுமா? எங்கிறாரு கவுன்சிலர்? எங்கிறாரு?
இல்லை கண்ணு மாடு கொண்டு வந்திருக்காங்க, கை கறவை மாடு. ஸோ கண்ணு பார்த்தீங்கன்னா காளை கண்ணுங்க. ஸோ அருமையான மாடுங்க. அண்ணா அப்படியே எந்த ஊர் சொல்லிண்ணா, எந்த ஒரு மாடுன்னு?
நாங்கள் செங்கம் பக்கம்.
சங்கம். ஓகேங்கண்ணா. எத்தனாவது கண்ணுண்ணா இது? ஃபஸ்ட்டு கண்ணா?
இது மூணாவது கன்று.
மூணாவது கண்ணு. ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா? எவ்வளோ சொல்லியிருக்கு கண்ணு மாடு?
33,000 விலை சொல்லின்னுக்கிறேன்.
கண்ணு மாடும். ஓகே. எத்தனை லிட்டர்ண்ணா பால் ஒரு நாளைக்கு?
பால் ரெண்டு வேளை 7 லிட்டருக்கு இது ஒரு நாள் 7 லிட்டர் பால் கறக்குது.
7 லிட்டர். Okay okay. பல்லுண்ணா?
பல்லு சரியாக போச்சு.
பல்லு சரியா போச்சு. நீங்கள் மாடு இது யாரானு கேட்டாங்கன்னா வாங்கி தரீங்களாண்ணா? மாடு யாரானு கேட்டாங்கன்னா வாங்கி தரீங்களா?
ஆ, வாங்கி தரோம்.
ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லணும் அப்படியே.
9677 85 72 92.
9677 85 72 92. ஸோ இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ வாங்கி தராங்க, சீம மாடுங்கள்லாம் வாங்கி தராரு அண்ணா. ஸோ மாடும் கண்ணும் பார்த்தீங்கன்னா 37,000 சொல்லியிருக்காங்க. ஸோ நாட்டு கிராஸுங்க, சென மாடு, நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். எந்த ஊர் மாடு இது? எந்த ஒரு மாடு?
சங்கம்.
சங்கம். ஓகே. பல்லு இது?
நல்லா
அரைக்கடை. ஓகே. எத்தனை மாதம் செனா?
இது 9வது.
9வது மாதம். ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கு மாடு?
67 சொன்னேன்.
67. ஃபஸ்ட்டு கண்ணா? ரெண்டாவது கண்ணு. ஓகே. ஸோ ரெண்டாவது ஈத்துங்க.
அரைக்கடை.
ஸோ சங்கம் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு மாதத்தில் கன்று போட்டுருங்க. அருமையாக இருக்குது பாருங்கள் மாடு. 60,000 சொல்லியிருக்காங்க விலை. ஸோ நாட்டு கிராஸ். பால் எத்தனை லிட்டர் வருது தெரியுமா?
9 அஞ்சு போனது.
போன மாடு. ஓகே. ஸோ 9 லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு நாளைக்கு.
200 தர எடுத்துக்கலாம்.
இல்லை, கம்பைநல்லூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடு கொண்டு வந்திருக்காங்க. நல்லா கறவை மாடு, பெரிய சைஸ் மாடு, வயசான மாடு தான். என்ன பல்லு சரியாக போச்சுல்ல?
ஆ, பல்லு சரியா.
பல்லு சரியா போச்சு. எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா?
52 சொன்னேன். 2.
52. பால் எத்தனை லிட்டர் வருது?
பால் ஒரு 5 லிட்டர் வரும்.
15 ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை.
ஒரு நாளைக்கு ரெண்டு வேளையும் சேர்த்து. ஸோ ரெண்டு வேளையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 லிட்டரு சொல்லியிருக்காரு. ஸோ நல்லா பெரிய சைஸ் மாடு. ஸோ விலை பார்த்தீங்கன்னா 52,000 சொல்லியிருக்காருங்க. கம்பைநல்லூர்லேருந்து கொண்டு வந்திருக்காரு. ஸோ மடி பாருங்கள், நல்லா பெரிய சைஸ் மடிங்க. நல்லா சவள கலருங்க. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சிந்து மாடு, சென மாடு, அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ அருமையான ஃபஸ்ட்டு இத்துன்னு நினைக்கிறேன். ஆனால் எந்த ஊர் மாடு இது?
இதா மத்தூர் மாடு.
மத்தூர் மாடு. ஓகே. எத்தனை மாதம்ண்ணா செனா?
இப்போ போடுற நாள் ஒரு 10 நாளில்.
10 நாளில் போடுவோம். எத்தனை ஈத்துண்ணா?
ஆ, ஃபஸ்ட் ரேட்டு
எத்தனை ஈத்து? ஃபஸ்ட் ஈத்து. எவ்வளோ வரும்ண்ணா ஃபஸ்ட் ஈத்து?
60 ரூபாய் 60 ரூபா சொல்லிக்குது. 55 வரைக்கும் கேட்டிருக்காங்க.
55 வரும். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஈத்து தான். ஸோ 50.
ஜெல்லு கொண்ட மாடு இருக்கா 5 லட்சம் ஆகும். இந்த மாதிரிலாம் கரார் பண்ண மாட்டேன் விடுறேன். 150 ரூபா அப்படி பண்ணி நானும் அப்படி நான் கேர்.
ஸோ கன்று போடுற ஸ்டேஜுங்க மாடு. இன்னும் ஒரு 10 நாளில் கன்று போட்டுரும். தலைச்சம் கன்று தான். சில சீமாடு இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சவள கலரில் கொண்டு வந்திருக்காங்க. சென மாடுங்க இதுவும். இது எந்த ஊர்ண்ணா மாடு? சாம்பல்பட்டி. ஓகே. பல்லுண்ணா? பல்லு சரியா போச்சு. எத்தனாவது ஈத்துண்ணா இது மாடு? எத்தனாவது ஈத்து?
மூணாவது.
மூணாவது ஈத்து. பால் எத்தனை லிட்டர் வருது?
பால் 16 வரும்.
16 ஒரு நாளைக்கு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
ஆ, விலை 62 ரூபா சொல்லிக்கிறேன்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? 62. ஸோ பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா 62 ரூபா சொல்லியிருக்காருங்க. நல்லா அருமையாக இருக்குது பாருங்க மாடு.
எந்த டிவி கார்டு?
சொல்கிறேண்ணா. செஃப் குட்டிங்க. ஸோ அருமையான குட்டிங்க. ஒரு 8 குட்டி கொண்டு வந்திருக்காரு மொத்தம். புதுப்பேட்டை தானேண்ணா? நைனா புதுப்பேட்டை தானே மாடுங்க? Okay okay okay. So Pudupettai சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரு 8 குட்டி கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே ஹெச்எஃப் குட்டிங்க பாருங்கள். இந்த குட்டியெல்லாம் பாருங்கள், அருமையான குட்டிங்க. ஸோ ஒரு குட்டி எப்படியும் பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு 25 ரூபாய்க்கு மேலே தாங்க.
நேனா கொஞ்சம் ஃபோன் நம்பர் கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சு. Phone number 944 28 0 40 28.
944 28 0 40 28.
Okay. So நம்ம அண்ணனை இது மாதிரி குட்டி தேவைப்பட்ட நபர் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ அருமையான குட்டிங்கெல்லாம் கொண்டு வருவார். எவ்வளோ சொல்லுதுண்ணா ஜோடியா?
இது ஜோடி 65,000.
65. ஓகே. பெரிய பெரிய மாடுங்களை வாங்கி தரீங்களா? ஹெச்எஃப். இங்கும் ஒரு ஹெச்எஃப் மாடு, நல்லா பெரிய சைஸ் மாடுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கறவை மாடு அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பாலும் தரும். பார்த்தீங்கன்னா வியாபாரம் பார்த்தீங்கன்னா நல்லா ரேட்டு போகக்கூடிய மாடுங்க இதெல்லாம். இதெல்லாம் நாட்டு மாடுங்க. ஸோ கண்ணு மாடு கொண்டு வந்திருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் நாட்டு மாடு. ஸோ கண்ணு பார்த்தீங்கன்னா பொட்டை கண்ணு போட்டிருக்கு. ஸோ ஒயிட்டு பொடை. ஸோ 3 லிட்ரு பாலுங்க ஒரு நாளைக்கு. இல்லை ஒரு 3 பொட்டை மாடு கொண்டு வந்திருக்காங்க, மேற்குத்தி மாடு. ஸோ பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி பல்லான வயசான மாடுங்க தாங்க. நல்லா அருமையான மாடுங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க இந்த வாரம். ஸோ ஒரு 3 மாடு இன்றைக்கி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ விலையெல்லாம் இதுக்கப்புறம் கேட்போம் எவ்வளோ சொல்கிறாங்கன்ட்டு. ஸோ ஒரு மாடு எவ்வளோ சொல்கிறாங்கன்ட்டு. ஒரு மாடு பார்த்தீங்கன்னா 37 ரூபா சொல்லியிருக்காங்க. நல்லா காரி கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு காளை மாடு பார்த்தீங்கன்னா வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. ஸோ 2 பகிரி போட்டு கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். நல்லா அருமையாக இருக்குது. ஸோ பல்லு மேபி பார்த்தீங்கன்னா ஒரு 2 பல்லு இருக்கலாம் மாடுக்கு. காளை மாடு ஃபஸ்ட்டே வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது மாடு. இல்லை இதெல்லாம் ஜபாதி மலை சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஏறு மாடுங்க. நல்லா பெரிய சைஸ் மாடு. ஸோ உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க.
ஏன்னா கண்ணுக்குட்டி நல்லா இருக்குதுண்ணா.
ஸோ பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி பல் ஆகிட்டு இருக்குது. நல்லா அருமையாக இருக்குது பாருங்க. எப்படியும் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சத்துக்கு மேலே தாங்க சொல்லுவாங்க. நல்லா ஒரு பெரிய சைஸ் மடி கொண்ட பார்த்தீங்கன்னா ஒரு சீம் மாடு வாங்கியிருக்காங்க. ஸோ கன்று பார்த்தீங்கன்னா காளை கன்று போட்டு இருக்குங்க. எல்லாம் வியாபாரம் முடிஞ்சு கட்டி வச்சுட்டாங்க. ஸோ ஒரு வேலைக்கு பார்த்தீங்கன்னா 13 லிட்டர் சொல்லியிருக்காங்க பால். ஸோ மடி பாருங்கள், நல்லா பெரிய மடிங்க. ஸோ பாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒளிவினே இருக்குது பாருங்கள்.